கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகி போகும். கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். கடவுளுக்கு பயந்து கடவுள் காட்டியிருக்கிற வழியில் நடக்கிறவர்களுக்கு ஆயுசு நாட்கள் அதிகம், துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகி போகும். இன்னைக்கு பாருங்கள், நம்முடைய கண்ணு முன்னாலேயே நிறையா பேர் வந்து இறந்து போகிறத நம்ம பார்க்குறோம். வியாதியினாலும் விபத்துகளினாலும் பிரச்சனைகளினாலும் இறந்து போகிறாங்க. ஏதோ அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் நடந்த ஒரு துன்மார்க்கத்தனம் அவர்களுடைய ஆயுசு நாளை குறைய பண்ணிடுது, இறந்து போயிடுறாங்க. அப்புறம் நம்ம எல்லாம் ஐயோ நேற்று நல்லா இருந்தானே இன்றைக்கி இறந்து போயிட்டானே. சில பேர் சொல்லுவாங்க, அதாவது அவர்களை பற்றி முழுமையாக தெரிஞ்சவங்க சொல்லுவாங்க, கொஞ்சத்தை பாவமாக பண்ணுனாங்க, கொஞ்சத்தை அக்கிரமமாக பண்ணுனா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சின்ன ஒரு சம்பவம் சொல்கிறேன். ஈரோடு பகுதியில் நான் இருக்கிறேன். இங்கே ஒரு நாள் இரவு ஒரு ரெண்டு மூணு மணி இருக்கும். திடீர்னு ஒரு கார் போய் ஒரு லாரியில் மோதி விபத்தில் அவர் இறந்து போகிறார். அந்த கார் ஓட்டிகிட்டு வந்தவர். அப்புறம் எல்லாரும் ரொம்ப பரிதாபப்பட்டாங்க. ஆனால் விசாரிக்கிறப்ப அந்த ஆள் மாதிரி துன்மார்க்கத்தனம் பண்ணணும் ஒருத்தனுமே இல்லை. கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயதில் அந்த ஆள் இறந்து போனான். விசாரித்தோம், பார்த்தா மது போதையில் தான் வண்டி ஓட்டிகிட்டு வந்திருக்காரு. பயங்கரமான போதை. அதாவது எந்த பக்கம் போகிறேன்னு தெரியாமல் அவர் வந்து வலது பக்கமாக போய் லாரியில் அடித்து இறந்து போனார். பயங்கர போதை. அப்போ ஒரு மனிதன் துன்மார்க்கமான காரியத்தை செய்கிற போது அவனுடைய ஆயுசு நாட்கள் குறுகி போயிடுது. ஆனால் கர்த்தருக்கு பயப்படுதலோ ஆயுசு நாட்களை பெருக பண்ணுன்னு சொல்லி வேதம் சொல்லுது. நம்ம கடவுளுடைய வார்த்தைகளை கேட்குறப்போ, அவருக்கு பயப்படுறப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? துன்மார்க்கமான காரியத்தை பண்ண மாட்டோம். கர்த்தருக்கு பயப்படுறப்போ நம்ம பொய் சொல்கிறதுக்காக யோசிப்போம். கர்த்தருக்கு பயப்படுறப்போ பிறருக்கு நம்ம துரோகம் பண்ணுறதுக்கு யோசிப்போம். யாருடைய சாபமும் நம்மை வந்து சேராதபடிக்கு நம்ம கர்த்தருக்கு பயப்படுறதுனால யாருமே நம்மளை சபிக்காத அளவுக்கு நம்ம நடந்துக்குவோம்.
பிறருடையதை பிறருக்கு கொடுப்போம். யாருடைய பொருளையும் அபகரிக்க மாட்டோம். யாருடைய உடைமைகளையும் நாம் அபகரிக்க மாட்டோம். ஏன்னா கடவுள் நமக்கு சொல்லியிருக்கார், பிறருடைய பொருளையாவது மனைவியாவது ஆடு மாடுகளையாவது நீங்கள் என்ன பண்ணாதீங்க, இச்சிக்காதீங்கன்னு பைபிள் சொல்லியிருக்கு. கொலை செய்யாதீங்கன்னு சொல்லியிருக்கு, விபச்சாரம் செய்யாதீங்கன்னு சொல்லியிருக்கு. அப்போ கடவுளுக்கு நாம் பயப்படுறப்ப இந்தந்த விஷயங்கள், இந்த வசனங்கள் நமக்கு முன்னால் வந்து நிற்கும் திரை போல. அப்போ நாம் அதை செய்யறதுக்கு யோசிப்போம், இதை நாம் செய்யக்கூடாது, கடவுள் பார்த்துக்கிட்டு இருக்காரு, நிச்சயமாகவே நாம் கடவுளுக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்கும் அப்படின்னு நாம் பயப்படுறப்ப தவறான காரியங்கள் ஒன்றும் நாம் செய்ய மாட்டோம். பிறருக்கு நன்மை செய்யலைனாலும் பரவாயில்ல, பிறருக்கு நம்ம தீமை செய்யாதவர்களாக இருப்போம். எல்லா இடத்துலையும் உண்மை பேசலைன்னா கூட பரவாயில்ல, பொய் பேசாது இருப்போம். ஏன்னா கடவுளுக்கு நாம் பயப்பட்டு, கடவுளுக்கு நாம் ஒரு நாளைக்கு ஒரு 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 நியாயாதிபதியாய் கடவுள் வருகிற போது நாம் நம்மை விசாரிக்கிற போது நாம் அவருக்கு முன்னால் நாம் என்ன பண்ணணும், பதில் சொல்லணுமே அப்படிங்கிற பயம் நமக்குள்ளே இருக்கும். அன்பானவர்களே, அப்போ நம்ம சரியான காரியத்தை மட்டுமே செய்வோம். அப்போ எல்லோருமே நம்மளை வந்து வாழ்த்துவாங்க, நீங்கள் நல்லா இருங்க, நீங்கள் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துகிற போது ஆண்டவர் ஆம் என்றும் ஆமன் என்றும் இருப்பார். சபிக்கிற போதும் ஆண்டவர் ஆம் என்றும் ஆமன் என்றும் இருப்பார். அப்போ துன்மார்க்கன் சாபத்தை வாங்குகிற போது கடவுள் ஆம் என்றும் ஆம் என்றும் இருக்க ஆமன் என்றும் இருக்கிற போது அவனுடைய வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். அப்போ கடவுளுக்கு பயந்து இருக்கிறவன் மற்றவர்கள் அவர் அவர்களை வாழ்த்துகிற போது, நீங்கள் நல்லா இருங்க, நீங்கள் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னுலாம் வாழ்த்துகிற போது கடவுள் ஆம் என்றும் ஆமன் என்றும் இருப்பார். அப்போ கடவுளுடைய பயம் நமக்குள்ளே இருக்கிறப்போ நம்முடைய ஆயுசு நாட்கள் பெருகும். நம்ம இந்த உலகத்தில் அதிக நாட்கள் வாழ முடியும் நன்மையானதை செய்கிற போது. ஏன்னா தொடர்ந்து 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 நம்முடைய ஆண்டவர் நன்மையானதை செய்தார். அவர் எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு நன்மையை தான் கற்றுக் கொடுத்திருக்கிறார். நாம் அதை செய்கிற போது நிச்சயமாகவே இந்த உலகத்தில் நம்முடைய ஆயுசு நாட்கள் நீடிக்கும். அப்படி ஒரு ஆயுசு நாட்கள் நீடிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்கு நம்ம கடவுள் பயம் நமக்குள்ள இருக்கணும். கடவுள் சொல்லுகிற காரியத்தில் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த சூழ்நிலையிலும் நம்ம கடவுளை ஏமாற்றுகிறவர்களாக, எந்த சூழ்நிலையிலும் நாம் கடவுளுக்கு விரோதமான காரியத்தை செய்கிறவர்களாக நாம் இருக்கக்கூடாது. உண்மையுள்ளவர்களா, உத்தமம் உள்ளவர்களா, கடவுளை நம்பி இருக்கிறவர்களா, கடவுளை பின்பற்றுகிறவர்களா, அவர் போல வாழ நம்மை அர்ப்பணிக்கிறவர்களா நாம் இருக்கிற போது நம்முடைய ஆயுசு நாட்கள் இந்த உலகத்திலே நீடித்திருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை நீர் ஆசீர்வதித்து கொடுத்ததற்காகவும் நன்றி. உம்முடைய கிருபையும் உம்முடைய அன்பும் உம்முடைய தயவும் உம்முடைய இரக்கமும் எங்களோடு கூட இருக்கட்டும். உம் மீது நாங்கள் வைத்திருக்கிற பயம், நீங்கள் காட்டுகிற வழியிலே நாங்கள் நடப்பதற்கு ஏதுவானதாக இருக்கும். அப்பொழுது இந்த உலகத்தில் எங்களுடைய ஆயுசு நாட்கள் பெருகி இருக்கும் என்பதை நாங்கள் உணர்கிறோம். கர்த்தர் நீர் எங்களோடு கூட இடைப்படும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.